கிட்டத்தட்ட ஒரு 56 நாட்களுக்கு பிறகு மக்களை மறுபடியும் நேரடியாக சந்திச்சிருக்காரு தவெகவுடைய தலைவரான திரு விஜய்ங்க. செப்டம்பர் 27 கரூர் கூட்ட நெரிசல் துயர சம்பவத்துக்கு பிறகு நேற்றைக்கு நவம்பர் 23ஆம் தேதி காஞ்சிபுரத்துல உள் அரங்குல அவருடைய மீட் நடந்தது. பொதுமக்களை சந்திச்சாரு. QR கோட்லாம் கொடுத்து அதன் மூலமாகத்தான் உள்ளேயே அனுமதி கொடுக்கப்பட்டது. யாரும் எக்ஸ்ட்ரா திரண்டு வரக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே கட்டளைகள் போடப்பட்டிருந்தது. முக்கியமா தொண்டர் படைன்னு தனியா ஒண்ணு உருவாக்கி அந்த கூட்டத்தெல்லாம் கட்டுப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைகளோடு பெண்கள் வந்திருந்தாங்கன்னா தவெகவுடைய பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவங்கள குழந்தைகளோடு வராதீங்க அப்படின்னு அங்கேயே தடுத்து நிறுத்திடுறாரு. இவை எல்லாமே அதுல இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா சொன்ன டைம்க்கு கரெக்டா வந்துட்டாரு திரு விஜய் சென்னையில இருந்து காஞ்சிபுரத்துக்கு. இவை எல்லாமே கரூர் கற்றுத்தந்த பாடம் அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். சரி, இந்த மீட்டிங்ல பார்த்தோம்னா ஆளும் திமுக அட்டாக் அரசியல் அதிகமா இருந்தது. முக்கியமா தமிழ்நாட்டுடைய காஞ்சிபுரத்துடைய ஜீவ நதியான பாலாற சுரண்டிட்டாங்க, கொள்ளை அடிக்கிறாங்க அப்படின்னு திமுக ஊழல் ஆட்சியை நடத்திட்டு இருக்கு அப்படின்னு பதிவு செய்யறாரு. இன்னொரு பக்கம் எங்களை தற்குறின்னு விமர்சிக்காதீங்க, நாங்கள் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அறிகுறி ஆச்சரியக்குறி அப்படின்னு தங்களுடைய விமர்சனத்துக்கான பதிலடியை கொடுத்திருந்தாரு. முதல் முறையாக 12 வாக்குறுதிகளை நாங்க ஆட்சிக்கு வந்தா நிறைவேற்றுவோம் அப்படின்னு கொடுத்திருக்காரு. இவை எல்லாவற்றையும் பாசிட்டிவா பாக்குறாங்க tvk வினர். அதே நேரத்துல அவர் கொடுத்திருக்கக்கூடிய, அதாவது அனைவருக்கும் நிரந்தர வீடு, வீட்டுக்கு ஒரு 2 சக்கர வாகனம் அப்படின்லாம் அடுக்கியிருக்காரு வாக்குறுதிகள். இவை எல்லாமே இலவசம்னு சொல்றாரா இல்ல என்ன சொல்ல வர்றாரு? அதெல்லாம் பெறுவதற்கான அந்த பொருளாதார வசதியை மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை நாங்க உருவாக்குவோம், வழிகாட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி சாத்தியப்படுத்துவாரு, திட்டமிடல்கள் என்ன, இவை எல்லாமே அவருடைய உரையில இல்லை. அப்புறம் வழக்கம் போலவே நான் தொடமாட்டேன், குறி வைக்க மாட்டேன், வச்சா விட மாட்டேன் அப்படின்னா அந்த சினிமா பாணியிலான பஞ்சு வசனங்கள் அவருடைய இந்த கூட்டத்திலும் பரவி விரவி இருந்தது அப்படின்னு விமர்சனங்களும் முன்வைக்கப்படுதுங்க.